இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வில்லரசம்பட்டி ஃபோர் ரோட்ல இருக்கிற Kongu parotta stall, Kongu parotta with biryani stall. மத்தியானம் லஞ்ச் டைம்ல மட்டும் இங்கே பிரியாணி கிடைக்கும். காலையில பார்த்தீங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல் இது எல்லாமே கிடைக்கும். ஸோ வழக்கமாக நம்ம பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தான். ஈவினிங் வந்து chicken noodles, chicken fried rice, egg rice எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக போட்டு கொடுப்பாங்க. டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். பரோட்டாவும் நல்லாயிருக்கும். இங்கே veetchu parotta, kothu parotta, நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. சிக்கன் கிரேவி, குடல் கறி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஜ்ஜு குருமாவும் இருக்கும் இங்கே. சட்னி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பரோட்டாக்கு சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுப்பாங்க. நீங்கள் யாரெல்லாம் இங்கே ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வில்லரசம்பட்டி ஃபோர் ரோட்லேருந்து நம்ம ஈரோடு போகிற ரோட்டில் ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ வில்லரசம்பட்டி ஃபோர் ரோட்லேயே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஹோட்டல்ஸ் தான் இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் சாப்பிட்ற ஒரு ஹோட்டல்னா நீங்கள் தாராளமாக இந்த ஹோட்டலில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சாப்பிட்டு பெருசாக ஹெல்த் வைஸ் இப்படி ஆகும் அப்படி ஆகும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆயில் எல்லாமே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஃபேவரட்டாக இங்கே பிடிச்சது பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸு, kothu parotta. சிக்கன் ரைஸ் இங்கே சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரோட்டா ஐட்டம்ஸ் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ kothu parotta, பரோட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப இவங்க கொடுக்குற காசுக்கு வர்த்தியாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி யாரெல்லாம் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம பார்சல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நம்ம வாங்கிட்டு கிளம்பலாம். ஓகேவா? Done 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 done
Done.
done. இலையை குளிப்பாட்டியாச்சு. இன்னைக்கு என்ன special?
Parotta special. Parotta challenge.
Parotta challenge.
நிக்க மாட்டேங்குது.
Okay, இலை பரோட்டா இலையோட தூக்கி அப்படியே வச்சிரு, பிரிச்சுக்கலாம்.
Done. இலை பரோட்டா.
வாவ், சக்கையா இருக்கே. ஒரே என் பக்கம் வெறும் பிளைன் பரோட்டாவே அதையும் இதையும் வச்சுட்டு இவ பக்கம் மட்டும் இலை பரோட்டாவாமா, கொத்து பரோட்டாவாமா. அடாடாடாடா,
அதெல்லாம் கம்பெனி ரகசியம், வெளியே சொல்லக்கூடாது.
பொறுமையாரு பொறுமையாரு. ஆ பிஞ்சு போட்டா. ஓகே,
இப்படி வைக்கணுமா இது?
ஆமா, எப்படியோ ஒன்று பிரிச்சா சரி. வாவ், சக்கையா இருக்கும் போலயே.
ஹாஹா. ஆ,
செம்ம டெம்ட் ஆகுதே.
ஓ, ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
செம்ம. அப்படியே இலையில இறக்கி விடு பார்க்கலாம். வாவ், அந்த நூலெல்லாம் எடுத்துட்டு போடுறியே.
ஆ, இருமா எடுத்துக்கலாம்.
ஸோ மென்டல் கிறுக்கு, மென்டல் கிறுக்கு.
சூடு எனக்கு தானே தெரியும்.
ஓகே காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பரோட்டா, இது வந்து kothu parotta, இது வந்து ilai parotta ஆம்லெட்டோட அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து veetchu parotta, இது வந்து பிளைன் பரோட்டா. யாரெல்லாம் பரோட்டா லவர்ஸ் அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Variety of parottas, plain parotta, veetchu parotta, ilai parotta, kothu parotta, முட்டை லாவா தரமா செஞ்சிருக்கோம்.
செம்மையா இருக்கு.
பரோட்டால இன்னும் வேற ஏதாவது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. காயின் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, அப்படி what ever it.
எல்லாம் நம்ம ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கோம்.
நம்ம
ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு இதை கிடைச்சிச்சு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லரசம்பட்டி ஃபோர் ரோட்ல இருக்கிற கொங்கு பரோட்டால ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ பரோட்டாஸ் தான் வெரைட்டிஸ் தான் கிடைச்சிது. ஸோ அதனால இன்னைக்கு இது எல்லாமே ட்ரை பண்ணலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, ரெடியா?
Okay done.
Ton. இதில் எது உன்னோட ஃபேவரட் ஸ்பெஷல்?
இது
எனக்கு இது ilai parotta. சரி, ரெடி, சாப்பிடலாமா?
போலாமே.
ஃபர்ஸ்ட் ஒன் நான் ட்ரை பண்ண போகிறேன்,
நான் அப்போ நானும் இதை பண்ணுவேன்.
ilai parotta. மேலே வந்து என்ன வச்சுருக்காங்க?
ஆம்ப்லேட் பிச்சை எடுத்துட்டீங்க.
ஆம்லேட். ஆம்லேட் வைக்கல, உள்ள சிக்கன் இருக்கு.
ஆ
இங்க பாருங்க,
சூடாக இருக்கு.
வாவ், சிக்கனை புதைச்சி வச்சிருக்காங்க. குழம்பு ஊத்து, குழம்பு ஊத்து.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ம் குழம்பு ஊற்றி கொஞ்சமாக ஆம்லேட், ரெண்டு பீஸ் சிக்கன், கொஞ்சம் பரோட்டா.
ம் நம்ம ப்ளைனாகவே பரோட்டா ஃபஸ்ட்டு.
பாருங்க, இப்படி சாப்பிட்டாதான் வந்து ilai பரோட்டாக்கே வந்து ஒரு மாஸ்.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நம்ம அன்னைக்கு பானை பரோட்டா செஞ்சோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்குது.
வேற லெவல்.
ம்
என்னதான் அன்ஹெல்தி, உடம்பு கெடுதல் அப்படி இப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் நம்ம வாய் என்னமோ கம்முனே இருக்க மாட்டேங்குது. உனக்கு அதானே பிடிக்கும்னு சொன்னேன்,
அது செகண்ட் பிடிக்கும்.
அப்போ இதே சாப்பிட்ற. ம் தரமா இருக்கு, சீரியஸாகவே சக்கையா இருக்கு.
ஆ செம்ம சூடாக இருக்குது. ம்
சரி, ஆம்லெட் போன போது
எவ்வளோ பெரிய ஆம்லெட் போட்டுருக்காங்க பாருங்க.
சுட சுட சக்கையா இருக்கு.
ஆ லைட்டாக காயுது. சூடாக சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஒரு ஒரு டைம் வீடியோ எடுக்கும்போது எங்களுக்கு தெரியாம மழை வந்துருமான்னு எட்டி எட்டி பார்க்குறோம்.
ஆ வாய்ப்பே இல்லை.
வாய்ப்புள்ள ராஜா. அடுத்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுடலாம்.
ஆ ஓகே.
முட்டை
அங்கே ஒன்று இருக்கு.
இது ஒன்றாதா?
ஆமாம், குழந்தை பிள்ளை ஏமாற்ற பார்க்குறாங்க.
சிக்கப்போ
சரி, நான் இதை இப்படி நவுத்திட்டு நான் இங்கே எடுத்து வச்சுக்கிறேன்.
ஷம் டிஷம். முட்டை வச்சு சுட சுட சாப்பிட்டாதான் வந்து சூப்பராக இருக்கும். ஆறிடுச்சுன்னா விற்கவே முடியாது.
இல்லை, அது பிக்க முடியாது.
ம் வேற லெவல்.
சாப்பிட்டுட்டீங்களா?
ஒரு நிமிஷம் கூட வராதாட்டு இருக்குது.
ஐயோ, என்னால் என்ன பிக்கவே முடியல. ஐயோ.
சக்க.
ஐயோ, இவ்வளோ வேகமா?
ம் ஒரு பரோட்டாக்கு ஒரு மணி நேரமாக சாப்பிடுவாங்க.
எனக்கு இது பிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆக மாட்டேங்குதே.
அதான் எனக்கு
இதெல்லாம் நிறைய முட்டை போட்டிருக்கே.
எல்லாம் ஒரே அளவு முட்டை தாண்டி.
இல்லை, உங்க பாருங்க, இது வெள்ளை வெள்ளையா இருக்கு, உங்களுக்கு முட்டை முட்டையா இருக்கு.
இப்படி பிரித்து பார்த்தா அப்படி முட்டையாக இருந்தாலும் சரி சொட்டையாக இருந்தாலும் சரி, தக்காளி இதெல்லாம் போட்டு தாளிச்சி முட்டை லாவா அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் தான் போட்டு தர சொன்னேன். இது கூட குழம்பு
எல்லாத்துக்கும் ஒரே குழம்பு தான்.
எல்லாத்துக்கும் ஒரே குழம்பு தான், பாரபட்சமே இல்லாமல் ஒரே குழம்பு தான். பரோட்டா சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்.
ம்
ம் ஆம்லெட்ல என்னென்ன போடுவாங்களோ எல்லாம் போட்டிருக்காங்க. பச்சை மிளகாய் ஜிவ்வுன்னு ஏறுது.
சாப்பிட்டேன்.
முட்டை மட்டும் எல்லாத்துக்கூடயும் சக்கையா இருக்கு. சாப்பிட்டு நான் கொத்து பரோட்டா சாப்பிட்றேன், ஓகேவா?
ஓஹோ, அப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
அப்புறம் ஆமாம்,
ஐயோ, எனக்கு வீடியோ போனதே தெரியல.
பரோட்டா உள்ளே போனதே தெரியல.
ஆ
பச்சை மிளகாயும் அல்லு விட்டுருச்சு. kothu parotta
kothu parotta நான் இப்படி தான் சாப்பிடணும். ஆ
ஓகே. ஏன்டி
ம்
பரோட்டா தர மாட்டேங்கிறா பாருங்களேன். செம்ம வாயில் ஐஸ் வாட்டர் ஊற்றினோடனே குளு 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 குளுன்னு அப்படியே எங்கேயோ போயிட்டேன். அவங்க மட்டும் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே
ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஹெல்த்தி என்ன சாப்பிட்லான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிவிடுங்க. Okay okay லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
okay okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.
okay, tata, bye bye.
Next வீடியோவில் பார்க்கலாம்.
Next வீடியோவில் பார்க்கலாம்.